பழனிச்சாமிக்கு மனதே இல்லை அவளை அவர் வழக்கு போட்டால் சிபிஐ விசாரணை கேட்டால் அவர் உடனடியாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவார் சிபிஐ விசாரணை என் மீது கூடாது என் மீது வழக்கு பெறுவதற்கு சிபிஐக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று தன் மீது வழக்கு போடுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவார் எடப்பாடி பழனிசாமி

இணைக்கான அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்திருக்கின்றோம் பதினாலு பேர் மீது வழக்கு போட்டிருக்கின்றோம் பதினேழு பேர் மீது குண்டா சட்டத்திற்கு கைது செய்திருக்கின்றோம் முப்பத்தோரு பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் அது எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது பாண்டிச்சேரியில் இருந்து அதற்கான மெத்தனால் எங்கிருந்து வந்தது ஆந்திரா ஆந்திராவிலிருந்து ஆக இதையெல்லாம் எங்களுடைய சிபிசிஐடி போலீசார் கண்டுபிடித்த பிறகு இனி இதுல இறுதி விசாரணைக்கு ஆக வேண்டி சிபிஐக்கு போகணும் அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் இந்த விசாரணையை தடைப்படுத்த வேண்டும் தடுக்க வேண்டும் காலதாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சிபிஐ விசாரணை சொல்லி இருக்கிறீர்கள் உடனடியாக நீங்கள் அதை விளக்கிக் கொள்ளுங்கள் சிபிசிஐ விசாரணையை நாங்கள் தொடர்ந்து நடத்தி உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய தைரியம் தலைவர் தளபதியினுடைய அரசுக்கு உண்டு என்பதை நாங்கள் நிரூபிப்பதற்காக சொல்லுவோம் விசாரணையை முடிச்சுட்டோம் வந்துச்சு அதுக்கு மெத்த நாள் வந்துச்சு அதை போல அதை யார் யார் பேர் கைது செய்யப்படுகிறார்கள் பதினேழு பேர் குண்டாசுக்கு போடப்படுகிறார்கள் இடைக்கால அறிக்கையை உயர் நீதிமன்றத்திலேயே தாக்கல் செய்து விட்டோம் அதற்கு பிறகு என்ன சிபிஐ என்பதுதான் எங்களுடைய கேள்வியை தவிர சிபிஐ விசாரணை வேண்டாம் என்பதல்ல இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று நீதிமன்றம் சொல்லுமே ஆனால் இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நாங்கள் விசாரித்து முடித்து விட்டோம் விசாரிக்காம நாங்கள் பெண்ணுங்களை வச்சா அந்த மாநிலத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை எனவே எங்களால விசாரிக்க முடியவில்லை என்று சொன்னால் அப்ப சிபிஐ வரலாம் ஆனால் நாங்கள் அந்த மாநிலத்தில் போய் விசாரித்து விசாரணையை முடித்து விட்டோம் முடித்த பிறகு எதுக்கு நீங்க இன்னைக்கு சிபிஐ சொல்றீங்க காலதாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவதுதானே தவிர வேறில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்ள தலைவப்பட்டிருக்கின்றேன் எனவே உச்ச நீதிமன்றத்திலே அதனாலே தான் நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம் அதில் நிச்சயமாக நல்ல தீர்வை விரைவிலே காண்போம் நம்முடைய சிபிசிஐடி போலீசார் திறமையாக அவர்களுக்கெல்லாம் தண்டனையை வாங்கி தருவார்கள் என்பதிலே யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு குற்றவாளியையும் தப்பிக்க விடமாட்டார் அவர்களை தண்டிப்பது அவருடைய லட்சியம் நிச்சயமாக அதனை நிறைவேற்றுவார் நாங்க தப்பு செய்த யாருக்கும் துணை வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது ஏனென்றால் எங்களுக்கு மக்கள் நீங்கள் இருக்கிறீர்கள் உங்கள் ஆதரவாலே தான் இந்த ஆட்சி நடக்கிறது மக்களுக்கான திட்டங்களை தந்திருக்கின்ற தலைவராகத்தான் நான் மீது தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் உங்களை நம்பித்தான் இந்த ஆட்சியை தவிர வேறு யாரையும் நம்பியல்ல இந்த ஆட்சி எனவே உங்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் யாரை கண்டும் கவலைப்பட வேண்டியதில்லை அச்சப்பட வேண்டியதில்லை அவருக்கு உறுதுணையாக தமிழ்நாட்டினுடைய பொது மக்கள் நீங்கள் இருக்கிறீர்கள் அந்த தைரியத்தில் எதையும் செய்யக்கூடிய சாதனை அவருக்கு உதவும் அப்படிப்பட்ட முதலமைச்சரை துணிச்சல் மிக்க முதலமைச்சரை நாம் தமிழகம் பெற்றிருக்கின்றோம் எனவே அந்த துணிச்சல் மிக்க முதலமைச்சருக்குரிய புதல்வனாகத்தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருவரும் சேர்ந்து தமிழகத்தை வளர்ச்சி பாதைகளை கொண்டு சென்றார்கள் ஏழை எளியவர்களுடைய துயரம் தீர்ப்பதுதான் இந்த ஆட்சியுடைய நோக்கம் அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றி காண்பிப்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விளைவேற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்